ஜடாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோக ஹரந்தேவம் தத்தாத்ரியம் அஹம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீரம், விவேகம், அதிகாரம், இந்த மூணு விஷயங்கள் வருதுன்னாவே நமக்கு செவ்வாய் பலமா வராருன்னு அர்த்தம். செவ்வாய் பெயர்ச்சி மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. காரணம், நாட்டில் நடக்கக்கூடிய நாட்டு நடப்புகள். ஏன்னா செவ்வாய் பூமிக்காரக்கன் இல்லையா, பூமி மேல என்னென்ன நடக்கிறது அவருடைய காரகத்துவத்துல தான் வரும். ஒரு நிலநடுக்கம் வருது, திடீர்னு ஒரு பெரிய விபத்துகள் நடக்க போகிறது, மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனைகள் வருது அப்படி என்றால், போர்கள் வருகிறது என்றால், ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு பதட்ட நிலை ஏற்படுகிறது என்றால் செவ்வாயினுடைய நிலைகள் தான். அதனால செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம்னு சொல்லுவான். நமக்கு நவக்கிரகங்கள்லேயே நெருப்பு கிரகம்னு சொன்னால் செவ்வாய், சூரியன் செவ்வாய் தான் நெருப்பு கிரகங்கள். இந்த ரெண்டு நெருப்பு கிரகங்கள் வர்றதுனாலே பார்த்தீங்களா, நீங்க சித்திரை மாதம் செவ்வாய் வந்து பலமா இருப்பாருன்னு அர்த்தம். சித்திரை மாதம் அர்த்தத்துல செவ்வாய் பலமா இருப்பான், சூரியன் உச்சத்துல இருப்பான். நீங்க வெளியே வர முடியுமா? வரவே முடியாது. நெருப்பு கொளுத்தும். ஏன்னா ரெண்டு நெருப்பு கோள்கள், நெருப்பு கோள்கள் வந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ஜனங்கள், வீட்டு விட்டு வெளியே வர முடியாது. இப்போ நூற்றி ஐந்து நூற்றாறு டிகிரி வெப்பம் நூற்றி பத்து வரை போகுதுன்னா இந்த ரெண்டு கிரகங்கள் தான் காரணமாக இருக்கும். அத்தகையான செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி கும்பத்திலிருந்து மாறி மீனத்துக்கு செல்கிறது. கும்பம் வந்து சனி பகவானும் செவ்வாய்க்கு பகை வீடு. அங்கிருந்தா நாற்பது நாள் என்ன நடந்துச்சு நீங்க நாட்டுல பார்த்துருக்கீங்க இல்லையா? சனி செவ்வாய் சேர்ந்தான்னாலே உலகத்துக்கு ஆபத்து. சனி செவ்வாய் சேர்ந்திருக்குது என்றால், சனி மேல செவ்வாய் பார்வை இருக்கிறது என்றால், செவ்வாய் மேல சனி பார்வை இருக்கிறது என்றால், இந்த ரெண்டு கிரகங்கள் இணைவு என்பதே நாட்டுக்கு அச்சுறுத்தல், சமுதாயத்துல பல இன்னல்களை கொண்டு வரும். பகை கிரகங்கள் ரெண்டு கடுமையான எதிரிகள், ரெண்டு கடுமையான எதிரிகள் வந்து ஒரு இடத்துல நிக்குதுன்னா பிரச்சனை வந்துடும். அதெல்லாம் மீனத்துக்கு வருகிறது. மீனத்துக்கு வர்றதுனால தான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன நடக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கு. ஏன்னா செவ்வாய் இல்லைன்னா வீடு வாங்க முடியாது. ஒருத்தருக்கு ஜாதகத்துல செவ்வாய் பலமா இல்லைன்னா கொலையாகி போயிடுவான். ஒரு மிலிட்ரி மேன், ஒரு police man, police army military one man, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன? செவ்வாய் பலமா இருக்கணும்னு அர்த்தம். ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருந்தா இப்போ நூறு பேர் அங்க இருந்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று ஒரு சம்பவம் நடக்குது, அந்த நூறு பேர்ல அந்த செவ்வாய் பலம் உள்ளவன் திடீர்னு வெளியே வந்து அங்க நாயத்தின தட்டி கேட்பான். அதுதான் செவ்வாயினோட ஆதிக்கம். அதுக்குதான் செவ்வாயின்னு அங்காரகனன்னு நம்ம கூப்பிடுறோம்.
அந்த செவ்வாய் பெயர்ச்சி வரும்போது உலகத்திலேயே பல மாற்றங்கள் வரும். அதுதான் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டும். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஏப்ரல் இருபத்தி மூணுலேருந்து ஜூன் ஒன்னாம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? மீன ராசியில உட்காந்துக்கிறாரு. இந்த நெருப்பு கிரகம் போய் ஜலராசியில உட்காந்துக்குது. அப்போ நமக்கு என்ன ஆகும்? நெருப்பினுடைய உக்ரம் குறைஞ்சி போயிடுது. தண்ணி எங்க அணையும்? ஜலத்துல அணையும், நெருப்புல அணையும். ஸோ மீன ராசியில போய் தண்ணி செவ்வாய் வந்து உட்காந்துக்குது. அதனால தான் தாக்கம் குறைந்து விடும். சரி, ரைட்டுங்க. செவ்வாய் வந்து போய் மீனத்துல உட்காருது. இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு, ஏன்னா செவ்வாய் வந்து எல்லா ராசிக்கும் யோகம் கிடையாது சுவாமி, சில ராசிகளுக்கு தானே யோகம். அவங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு ராசிக்கு தன்னுடைய ஆதிபத்திய சிறப்புகளை கொண்டு செவ்வாய் எந்த வகையில யோகம் செய்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கு மூணு சிறப்பான பார்வைகள் இருக்கு. என்ன பார்வைகளே? நாலாம் பார்வை இருக்கு, ஏழாம் பார்வை இருக்கு, எட்டாம் பார்வை இருக்கு. ஏங்க செவ்வாய் ஏற்கனவே பாவக்கிரகம் தானே சுவாமி, அது போய் சுபக்கிரகமா குரு மாதிரி பார்த்துட்டு எங்களுக்கு பெரிய நன்மை செய்யறதுக்கு அப்படி நினைக்காதீங்கோ. செவ்வாய் வந்து கரெக்டா போய் பார்க்குதுன்னாவே ஒண்ணு நன்மை நடக்கலாம், இல்லை தீமை நடக்கலாம். ரெண்டு இதுக்கு அது இருக்கிறத பொறுத்து தான் நமக்கு யோகம் என்பதே உண்டாகும். அதனால தான் நீங்க கரெக்டா பார்க்க வேண்டியது என்பது அவசியமாகிறது. ரைட்டு. இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு மேஷம் முதல் மீனம் வரை, அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு என்ன நடக்க போகிறதுன்றது தான் நமக்கு வந்து கரண்ட் டாபிக். ஆக ஒவ்வொரு ராசிக்கு நாம் செவ்வாயினுடைய பயிற்சி மூலமா எத்தகைய நன்மைகள் நடக்கப் போகிறதுன்றது பார்ப்போம், அலசுவோம், ஆராய்வோம், கண்டுபிடிப்போம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு பயங்கரமான அதிர்ஷ்டம் தேடி வருது. என்ன சுவாமி நீங்க இன்னும் எதுவும் சொல்லவே இல்லை, எங்களுக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லி எங்களை குழப்பாதீங்க, பயப்படாதீங்க. செவ்வாய் பயிற்சி நடக்க போகிறது. செவ்வாய் பயிற்சி நடக்க போகிறது. செவ்வாய் உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் வீட்டுல பலமா உட்கார்ந்து இருக்கிறா. அதனுடைய பொருள் உங்களுக்கு தெரியுமா? பத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்குதுன்னா பதவி தேடி வருதுன்னு அர்த்தம். அமைச்சர் ஆக போறீங்க, ஒரு எதிர்பாராத அமைச்சர் ஆக போறீங்கன்னு அர்த்தம். ஒரு மிகப்பெரிய யோகம் வருதுன்னு அர்த்தம். ஒரு தொழிலதிபர் ஆக போறீங்கன்னு அர்த்தம். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக போறீங்கன்னு அர்த்தம். ஆக மிதுன ராசியில பிறந்த மூணு நட்சத்திராளுக்கு, அதாவது மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்னாம் பாதம், இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ராஜயோகம் வரக்கூடிய நேரம்.
என்ன சுவாமி இப்படி புதுசாக சொல்றீங்க? எங்களுக்கு தான் மிதுன் ராசி ஆறு ப இது கூடையவன் பத்து கூடையவன் ஆய பதினொன்று கூடையவன் ஆயிடுச்சே, அவர் வந்து எப்படிங்க எங்களுக்கு வந்து நன்மை செய்வார் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. பதினொன்று கூடையவரை எங்கே வராரு? பத்தாம் வீட்டில் வராரு. பத்தாம் வீட்டில் பாவர்கள் அமர்ந்தால் என்ன நடக்கும்? பத்தாம் வீட்டில் பாவக்கிரகங்களை அமர்ந்தால் அரசன் ஆவான் என்றது ஜோதிடம் சொல்லுது, நான் சொல்லைங்க, தப்பா நினைக்காதீங்க. ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, பத்தாம் வீட்டிலும் சனி பகவான் இருந்தா அரசனாவான், செவ்வாய் இருந்தா அரசனாவான். அப்போ பத்தாம் வீட்டில குரு வீட்டில செவ்வாய் உட்கார்ந்து இருக்குது. மிகப்பெரிய பிரம்மாண்ட ராஜயோகம் உங்களுக்கு வரப்போகிறது. உங்க ராசினு வேற பாக்குறாருங்க அவர் அந்த உட்காந்துண்டு. ராசின்னு பார்க்கும்போது என்ன ஆயிரும்? நாளைக்கு பண்ணலாம் அப்ப நீங்க நினைக்கிறீங்க, ஆனா அவன் என்ன சொல்லுவான், இன்னைக்கே பண்ணிடலாம் அப்பயே அந்த நிமிஷமே பண்ணிடலாம்னு தோணும். செவ்வாய் வந்து துணிச்சலான கிரகங்க. செவ்வாய் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. செவ்வாய் பாதுகாப்பு காவலன். நம்ப மாட்டீங்க, தெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து செவ்வாயின்னு வந்து தேவர்களுக்கு சேனாதிபதி ஆக்கிட்டாங்க. முருகப்பெருமான் தான் சேனாதிபதி. ஆறு படை வீடுகள் இருக்குது இல்லையா? ஆறு படை வீடுகள்ல எதிரிகளை துவம்சம் பண்றதுக்கு யாரை நியமிச்சிருக்காங்க? தேவ சேனாதிபதியாக முருகப்பெருமான்னு அமைச்சிருக்காங்க. ஏன்னா அப்படி செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த சுப்பிரமணியர், அதாவது சத்ருகள் எல்லாத்தையும் இது பண்ணிட்டாரு. அதாவது சேனாதிபதி செவ்வாய். செவ்வாய் பலமா இருந்தா என்ன அர்த்தம்னா பாதுகாப்பு, காவலன். ஆக நாடுக்காக போராடக்கூடியவர்களை நீங்க பார்த்தீங்க, உயிர் போனாலும் பரவாயில்லைங்க, நம்ம சாதிச்சே ஆகணும்னு முன்னுக்கு துடிக்கிறாங்க பாருங்க. எல்லாம் செவ்வாய் உச்சத்துல இருக்குங்க, செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கும். அதாவது பெருக்கெடுக்கும் ஒரு பற்று, தேசப்பற்று உடையவர்களாக அவங்க இருப்பார்கள். அதெல்லாம் செவ்வாய் ருச்சிக யோகம் கொடுக்குதுங்க. ருச்சிக யோகம் என்னன்னா தெரியுமா? எதானாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடக்கிறது நடக்கட்டும், பேசிக்கலாம், உயிர் இருந்தா பார்க்கலாம், இல்லைன்னு இல்லை. தேசத்துக்காக நாம எது வேணுமானாலும் தியாகம் பண்ணலாம். நீங்க இந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகுளில் நீங்கள் பார்த்துருக்கீங்க பாருங்க, பகத்சிங்லா மாதிரி ஏராளமான பேர் எல்லாம் நமக்கு வந்து இவங்களுக்கு எல்லாம் செவ்வாய் பயங்கரமா இருக்குங்க. எது ஆனாலும் சரி, நாட்டு பற்றுக்காக தன்னுடைய உயிரை கூட தியாகம் பண்ணக்கூடிய உத்தமனாக அவர் போற்றப்படுகிறார்கள். அந்த மாதிரி ஒரு நாட்டுப்பற்று உடையவனாக, தேசப்பற்று உடையவனாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் பலமாக இருக்க வேண்டும். இப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன ஆயிடுச்சு? ஆறுக்குடையவன் எதிரிகளுக்கு சேர்ந்தவன் பத்தாம் வீட்டில் போயிட்டான். அப்போ வழக்குகள் என்ன ஆயிரும்? ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் சாதகமாக வந்துடுது. என்ன வழக்குகளை? பூமி சம்பந்தமான ஏராளமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும்.
உள்ளூர்லேயும் எதிரிகள் இருந்திருப்பா, ரத்த சம்பந்தத்துலேருந்து எதிரிகள் இருந்திருப்பா. இவங்களெல்லாம் வீழ்த்திட்டு வரணுங்க. எதிரிகளை நீங்க ஜெயிச்சு வர வேண்டும். கிருஷ்ணர் பிறக்கும் போதே கம்சன் காத்துட்டு இருக்கிறான், கிருஷ்ணனை கொல்றதுக்காக பார்த்துட்டு இருக்கிறீங்கள. தெய்வத்துக்கு ஒரு எதிர் உட்கார்ந்துருக்கிறான். உண்மை சொன்னார் கிருஷ்ணர். அதாவது தேவகி வயிறுல பிறக்கூடிய எட்டாவது குழந்தை உன்னை கொல்லுவான் அப்படின்னு ஒரு அசிர்வாணி சொல்லுதுங்க. அந்த வார்த்தை கேட்டதுல இருந்து அவனுக்கு தூக்கம் இல்லை. எல்லா குழந்தைங்களும் கொல்ல ஆரம்பிச்சான். அதாவது தான் வாழ்றதுக்காக குழந்தைகளை கொல்ல ஆரம்பிச்சான். இந்த கிருஷ்ணாவதாரத்துல வருது. கிருஷ்ணர் பிறக்கும்போது தாய் தந்தை சிறையில் இருக்கிறார்கள். எப்படி நடக்குது? செவ்வாய் கிருஷ்ண பகவான் ஜாதகத்துல நீங்க பாத்தீங்கன்னா செவ்வாய் எங்க இருக்கும்? மூணாம் வீட்டுல நீச்சத்துல இருக்கும். மூணாம் வீட்டுல நீச்சத்துல இருக்கும்னா தனக்கு முன்னே பிறந்தவர்கள் எல்லாம் கொல்லப்படுவார்கள். யார் மூலமா? தாய் மாமன் மூலமா. ஜாதகத்துக்கு பாருங்க, பகவான் ஜாதகத்துல எப்படி இருக்கு, எப்படி ஒரு ஆச்சரியம் பாருங்க. கடவுளோட ஜாதகத்துல எப்படி இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது நம்ம ஜாதகத்துல இப்போ பத்தாம் வீட்டுல செவ்வாய் வந்துச்சு, நீண்ட வருஷங்கள ப்ரமோஷன் வரல, சலிச்சு போயிட்டீங்க, காசு கொடுத்துருக்கீங்க, செய்யறதில்லை ஜனங்க, தேடி வந்துருங்க. என்ன ஊர் வேணுமென்னு நீங்க ட்ரை பண்றீங்க, அந்த ஊர் வந்து சேர்ந்துரும். என்ன டிபார்ட்மெண்ட்ல என்ன போஸ்ட் வேணுமென்னு ட்ரை பண்றீங்க, தேடி வந்துரும். எங்க போனாலும் உங்களுக்கு பத்தாம் வீட்டுல பாவர் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ராஜயோகம் என்பது உறுதி, அமைச்சர் யோகம் என்பது உறுதி. ஆக ஜன ஜூன் ஒன்னாம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு செவ்வாய் ஜென்ம ஜாதகத்துல பலமா இருக்கிறவங்க அமைச்சர் ஆக போறாங்க, உறுதி. எலெக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்குது இல்லையா, உங்களுக்கு எல்லாம் ஜூன் ஒன்னாம் தேதிக்குள்ள உங்களுக்கு ஜூன் ஒன்று ஜூன் நாலாம் தேதி எலெக்ஷனோடைய ரிசல்ட்ஸ் வருது. அப்புறம் இந்த யோகம் உள்ளவங்களுக்கு எல்லாம் அற்புதமான யோகம் கொடுக்கும். காரணம் கரெக்டாக அந்த நேரத்துக்கு செவ்வாய் எங்கே வருவா? தன்னோட சொந்த வீட்டுக்கு வந்துருவா. மேஷத்துக்கு செவ்வாய் வந்துருவோம், மூல திரிகோண வீட்டுக்கு சூப்பராக இருக்கும். அதனால தான் விருச்சிக அதாவது மிதுன ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை காத்திருக்கிறது. என்ன ஒரு நன்மை நமக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்னுங்க. நாலாம் வீட்டையும் பார்க்குறாரு. ஒரு வீடு கட்டிடுறீங்க, ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியல சுவாமி, எத்தனை இடங்கள்ல சொல்லியிருக்காங்க நீங்கள் வீடு கட்டுவீங்க வீடு வாங்குவீங்கன்னு சொன்னாங்க, எதுவும் வாங்க முடியலைங்க. அப்படி நீங்கள் சலிச்சு போகாதீங்க, நிச்சயமாக இந்த டைமில் வீடு வாங்கிடுவீங்க, இடம் வாங்கிடுவீங்க, வீடு கட்டிடுவீங்க. நீங்களே நினைக்க முடியாது, குரோப்ரேஷன் பண்ணி பால் காய்ச்சிருவீங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்து குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, யோகம் தரும்.
அடுத்து வேறு என்ன நடக்க போகிறது? நீண்ட வருஷங்களை ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னு பண்ணாமல் இருக்கிறீங்க, பயந்துக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த டைமில் பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகிடும். எதுக்கு ஒரு டைம் இருக்கு இல்லைங்களே? வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன், பௌர்ணமி வர்றதுக்கு ஒரு டைம் இருக்கு இல்லைங்களா? பதினஞ்சு நாள் காத்திருந்ததை பௌர்ணமி வருவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, தொழில் ஆரம்பித்து எனக்கு வருமானம் இல்லை, பணம் இல்லை, பிரச்சனைகள் நிறைய இருக்குது. எப்படி திடீர்னு ஒரே நாளில் வரும்? வராது. அதுக்கு தான் பகவான் என்ன படைச்சிருக்கிறாரு? வளர்ப்பிறை தேய்பிறை பதினஞ்சு நாள் பௌர்ணமி நீங்க காத்திருக்க வேண்டும் என்றால் you have to wait for fifteen days. அப்பதான் பௌர்ணமி வரும். அமாவாசை வரணும்னா பதினஞ்சு நாள் காத்திருக்கணும். அந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிச்சோம்னா ஒரே நாளில் வராதுங்க. இந்த பதினஞ்சு நாள் இயற்கை எப்படி மெது மெதுவாக வளத்தை பெறுகிறதோ அது போலவே நீங்களும் வளத்தை பெற வேண்டும் என்றால் you must have great patience. Patience என்னதான் இந்த உலகத்துல? அதாவது ஒன்று பழமொழி சொல்லுவான், பொறுத்திருந்தார் பூமி ஆளுவான். பொறுத்திருந்த பொறுத்திருக்கணும்னா பேஷன்ஸ் வேணும். பகவான் ஷிர்டி சாய்நாதர் சொல்லுவார், ஸ்ரத்தா சபூரி. சபூரி என்றால் பேஷன்ஸ். எது வந்தாலும் காத்துக்கிட்டே இரு, பொறுமையா இரு. பொறுமை பெருமை கடல் விட பெரிதானது. கடலே பெருசு, எல்லை கிடையாது. அதை விட பெரிதானது என்றும் என்று சொன்னால் அது பொறுமை. பொறுமை விட இந்த உலகத்துல வேற எதுவும் இல்லை. பொறுமை இருந்தவன்கிட்ட எல்லாம் வந்துடும், பொறுமை இல்லாதவனுக்கிட்ட எல்லா பிரச்சனைகளும் வந்துடும். சரியா? அதனால தான் நான் சொல்லுவேன், பொறுமை இருந்தவர்களுக்கு எதிரி இல்லை, பொறுமை இழந்தவனுக்கு எல்லா எதிரிகள் தான். ஏன்னா கோபத்தில் ஏதோ ஒன்று பேசிடுவோம், பகை உண்டாகும். ஆக மிதுன ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான யோகமாக அமைவிருக்கிறது. பெருமாள் உங்களுடைய அனுகிரக தெய்வங்க. புத பகவான் பெருமாள் உங்களுடைய அனுகிரக தெய்வம். யோகம் யாருன்னா லக்ஷ்மி. பெருமாள் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி இருக்கிற இடத்துல இந்த பெருமாள் இருக்கும். லக்ஷ்மி நாராயண யோகம் நீங்க பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக பெருமாள் அனுகிரகத்தை நீங்க பெற வேண்டும். பக்கத்துல அருகில் இருக்கின்ற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏழாம் வீடு செவ்வாய், ஏழாம் ஏழாம் வீடு சாரி ஏழாம் வீடு குரு பகவான் வீடு. குரு பகவான் என்னன்னா பூர்வ ஜென்மத்தினுடைய சாபங்களை தரக்கூடியது. அதனாலதான் பாருங்க, ஏழாம் வீட்டுல குரு யாருக்காவது ஜாதகத்துல மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்கு, மிதுன லக்ன அன்பர்களுக்கு இருக்குதுன்னாவே குரு வகையில தோஷம் ஏற்படுகிறது. ஆலங்குடி தட்சிணா ஆலங்குடி தட்சிணாமூர்த்தியை நீங்க பார்க்க வேண்டும். ஆலங்குடி குரு பகவானை நீங்க வழிபட வேண்டும். அப்பதான் தோஷம் நீங்கும். ஆக ஐந்து திருப்பங்கள் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய நிலை, ஒரு புதிதாக வீடு கட்டக்கூடிய நிலை, ஒரு அமைச்சர் அல்லது பதவி யோகம் பெறக்கூடிய நிலை, ஐஏஎஸ் அல்லது ஐபிஎஸ் ஆகக்கூடிய நிலை, எதிரிகளை வீழ்த்தி கோர்ட்டில் வந்து வெற்றி பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படுவதாக. மிதுனராசி அன்பர்கள் சகல நன்மைகளை எளிதாக பெற்றிருந்த செவ்வாய் பயிற்சி மூலமா சகல ஐஸ்வர்யங்கள் நீங்க எளிதாக பெறுவீர்கள். சர்வேஜனா சுகினோ பவன்.